Praise the Lord. ஒரு வசனத்தை மாத்திரம் தியானிப்போம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பத்தி எட்டாவது சங்கீதத்தில் முதலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லுகிறது. தேவனுடைய நகரம் எது? அவருடைய பரிசுத்த பர்வதம் எது? ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. தேவனுடைய நகரம் கிறிஸ்து இயேசுவை யார் ஒருவர் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களே தேவனுடைய நகரமாக இருக்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவினுடைய எல்லா உடன்படிக்கைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவரையே சார்ந்து இருக்கிற பிள்ளைகளா நீங்க அவருடைய பர்வதமா இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள அவர் வாசம் பண்ணுகிறவரா இருக்கார். இந்த இடம் உங்களுக்குள்ள துதி ஸ்தோத்திர பலிகள் அது எடுக்கக்கூடிய இடமா இருக்கிறது. என் தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்க தேவனுடைய பர்வதமா இருக்கிறீங்களா? தேவனுடைய நகரமா இருக்கிறீங்களா? அவரை ஸ்தோத்திரித்து துதித்து பாடு மகிழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.